P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் திரையுலகில் தமிழ் சினிமாக்களில் தெய்வம் என்ற பெயரில் அடிப்படையில் வெளிவந்த திரைப்படங்களை தான் வரிசையாக பார்க்க போகிறோம். முதல் திரைப்படம் அண்ணன் நீ என் தெய்வம். இரண்டாவது திரைப்படம் காவல் தெய்வம். மூன்றாவது திரைப்படம் அண்ணன் என் தெய்வம். நான்காவது திரைப்படம் குலதெய்வம். ஐந்தாவது திரைப்படம் பெண் தெய்வம். ஆறாவது திரைப்படம் தெய்வத்தின் தெய்வம். ஏழாவது திரைப்படம் நம்ம வீட்டு தெய்வம். எட்டாவது திரைப்படம் எங்கள் குலதெய்வம். ஒன்பதாவது திரைப்படம் வாழ வைத்த தெய்வம். பத்தாவது திரைப்படம் தேவரின் தெய்வம். பதினொன்றாவது திரைப்படம் அன்பின் தெய்வம். பனிரெண்டாவது திரைப்படம் பத்மினி தெய்வம். பதிமூன்றாவது திரைப்படம் ஆடவந்த தெய்வம். பதினான்காவது திரைப்படம் மூன்று தெய்வங்கள். பதினைந்தாவது திரைப்படம் தெய்வப்பிறவி. பதினாறாவது திரைப்படம் கைகொடுக்கும் தெய்வம். பதினேழாவது திரைப்படம் தெய்வத்தின் மகள். பதினெட்டாவது திரைப்படம் கணவனே கண்கண்ட தெய்வம். பத்தொன்பதாவது திரைப்படம் கண்கண்ட தெய்வம். இருபதாவது திரைப்படம் பேசும் தெய்வம். இருபத்தி ஓராவது திரைப்படம் கைகொடுக்கும் தெய்வம். இருபத்தி இரண்டாவது திரைப்படம் திருமலை தெய்வம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தெய்வம் அடிப்படையில் வரிசையாக வந்த திரைப்படங்களை தான் பார்த்தோம். உங்களுக்கு தெரிந்த திரைப்படங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.